அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு நன்மை தரும் செய்திகளை கொண்டு வரும் உங்கள் ஜீவிதா. நம் வீட்டில் பண கஷ்டம் நீங்கி பண வரவை பெற மகாளய அமாவாசை நாளன்று இந்த சுவிட்சோடை மட்டும் நாம் சொல்ல வேண்டும். அது என்ன அப்படின்றது இந்த பதிவுல சென்று பார்ப்போம். இந்த பதிவு தொடங்குவதற்கு முன்பு சில விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்க சேனல் தொடங்குவதற்கு முக்கியமான நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதில் வரும் ரெவன்யூல இருந்து ஏழை எளிய குழந்தைகள் படிப்பு செலவுக்காகவும் அவங்களுக்கு உதவி செய்யவும் இந்த சேனல் தொடங்கப்பட்டது. அதனால உங்களுடைய முழு ஆதரவை எங்களுக்கு அளிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மகாளய அமாவாசை என்பது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் ஒரு வழிபாடுங்க. இப்போ இந்த மகாளய அமாவாசை நாளன்று நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது அனைவருடைய ஒரு வழக்கம். ஒரு சிலருக்கு வந்து ஏன் நான் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யணும், அவங்க எனக்கு என்ன செஞ்சாங்க, எதுவுமே செய்யல, நான் இன்னும் ஏழ்மையா தான் இருக்கிறேன், ஏழ்மையா இருக்கிறேன்னா எப்படி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியும், அவங்களுக்கு எனக்கு என்னை பணக்காராக்குனாங்களா அப்படின்ற கேள்வி நம் மனதில் ஏற்படும். நீங்க ஏழ்மையா இருக்கிறதும் பணக்காரன் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய நிலைமைக்கு காரணம் நீங்கள் தாங்க. என்னம்மா சொல்றீங்க, நீங்கன்றீங்க, அப்ப எங்க கஷ்டத்துக்கு நாங்க தான் காரணமா? ஏன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாததுனால இந்த பிரச்சனைக்கு காரணம் நீங்க தாங்க. என்ன விழிப்புணர்வு எங்களுக்கு இல்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களிடம் இருக்கும் பொருட்களுக்கு நீங்க எப்போதுமே அதனுடைய விழிப்புணர்வு புரிஞ்சு நீங்க இருந்தது இல்லைங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற பொருளுக்கு நம்ம என்ன செய்யறோம், அதை உதாசனப்படுத்துறோம். அதனுடைய பலன் என்னன்னு நம்மளுக்கு புரியாம இருக்கிறோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளுக்கு நல்ல ஒரு உடை கிடைக்குது. இந்த உடை கிடைக்கிறதுக்கு அவங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்க நிலைமை என்னன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இல்ல. நம்மளுக்கு ட்ரெஸ் கிடைச்சிருக்கு, நம்ம போட்டுக்கிறோம், நம்ம என்ஜாய் பண்றோம், அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும். அதே போல நமக்கு ஒரு நல்ல உணவு கிடைக்குது. அந்த உணவுக்கு கிடைப்பதற்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றது என்னைக்காவது நீங்க சிந்தித்து பார்த்திருப்பீங்களா? அதுவும் கிடையாது. எங்களுக்கு உணவு கிடைச்சிச்சு, நாங்க சாப்பிட்டு நாங்க என்ஜாய்மெண்டா இருக்கோம். இப்படிதான் நம்ம ஒவ்வொரு நாளும் எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதே போலதான் நம் முன்னோர்கள் வந்து நமக்கு நிறைய செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதனுடைய பலன் என்னன்றது நம்மளுக்கு தெரியாமே இருக்கு. நம் முன்னோர்கள் நல்ல தாய் தகப்பனை கொடுத்திருக்காங்க, நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா அது நம்ம புரிஞ்சுக்கிட்டே இல்லை. ஆனா அவங்க நம்மளுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய அன்பு கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு பழக்க வழக்கத்தை சொல்லி கொடுத்து, மரியாதையை சொல்லி கொடுத்து இந்த பூமியில நம்மள வாழ வச்சு ஆசீர்வதிச்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு நம்ம சரியான முறையில தர்ப்பணம் கொடுத்து அவங்கள வழிபாடு செய்யணுங்க. இவ்வளோ நல்லது செஞ்சுட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு நம்ம என்னங்க செஞ்சிருக்கோம்? எதுவுமே செய்யல.
இப்போ இந்த வருடத்தில் வருகின்ற இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற அமாவாசையில மகாளய அமாவாசை அப்படின்றது சொல்லப்படுறோம். இப்போ மாதம் மாதம் அமாவாசை திதி வந்தா கூட இந்த மகாளய அமாவாசை திதிக்கு மட்டும் என்ன அப்படி சிறப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மகாளய அமாவாசை தான் மகாளய பட்சம் நடக்குங்க. இந்த மகாளய பட்சம் வந்து 15 நாட்கள் அப்படின்றது இந்த பட்சம் அப்படின்றது சொல்லுவோம். இந்த 15 நாட்கள் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வோம். இந்த 15 நாட்கள் தொடர்ந்து என்னால செய்ய முடியல, என்னால வேலைக்கு போறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மகாளய அமாவாசை ஒரு நாள்ல நம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தா இந்த வருடம் முழுவதும் நாம் திதி தர்ப்பணம் கொடுத்து நம்மளுக்கு பலன் கிடைக்கும். நம் முன்னோர்களை எவ்வளவு நம்ம நினைச்சு வழிபாடு செய்யறோமோ உங்க குடும்ப ஆரோக்கியமாகவும் ஒற்றுமையாயும் நல்ல பண வசதியோடு இருப்பீங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம் முன்னோர்களுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்குறோமோ அவ்வளோ நம்ம குடும்ப ஆரோக்கியமா இருப்பதை நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பொருளுக்கு என்னைக்காவது நீங்க நன்றி சொல்லியிருப்பீங்களா? கிடையவே கிடையாது. இப்போ நம் முன்னோர்களுக்கு இந்த நேரத்துல நாம் நன்றி சொல்லணுங்க. ஏன்னா நம்மளுக்கு நல்ல அமைதியான ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டு போயிருக்க அவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்து நன்றின்ற ஒரு வார்த்தையை நம்மளுக்கு சொல்றதுனால அவங்க மனம் மகிழ்ந்து நம்மளுக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுப்பாங்க. நம் குடும்பத்துல எப்போதும் சந்தோஷமும் நிம்மதியும் நிலவுங்க. அதனால நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நேரத்துல நீங்க தர்ப்பணம் கொடுக்கணும். இப்போ இந்த வருடத்துல எப்போ மகாளய அமாவாசை தொடங்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை நம்ம அமாவாசை திதி வந்திருக்குங்க. 20ஆம் தேதி இரவே 1:04 அமாவாசை தொடங்கி 21ஆம் தேதி இரவு 1:42 அமாவாசை முடிவடைகிறது. அதனால நீங்க 21ஆம் தேதி நீங்க வழிபாடு செய்துக்கலாம். எப்ப தர்ப்பணம் கொடுக்க நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலை 6 மணில இருந்து 7 மணி வரை நீங்க ஐயர் வச்சு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். முடியாதவங்க நீங்க வீட்டுல இருந்தபடியே பிண்டம் வச்சு நீங்க வழிபாடு செய்துக்கலாம். இப்போ மதிய வேளையில அவங்களுக்கு உணவு படைத்து நீங்க வழிபாடு செஞ்சுக்குங்க. இப்போ முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் குடிச்சு முடிஞ்சிச்சுங்க. இப்போ இந்த நேரத்துல நீங்க ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்லணும் அப்படின்றது சொல்லியிருந்தோம். அந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 எழுத்து தாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நன்றி, இந்த ஒரு வார்த்தை தாங்க. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க நன்றி சொல்லணுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 10 ரூபாய் கிடைக்குதுன்னா அந்த 10 ரூபாய் எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி அப்படின்னு நீங்க சொல்றது மூலமாக மேன்மேலும் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். நீங்க இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அதனால நான் இதை உபயோகப்படுத்தி நான் உங்களுக்கு இந்த பதிவா கொடுக்குறேன். அதனால நீங்க எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்க. எனக்கு நல்ல உணவு கிடைச்சதுக்கு நன்றி, நல்ல உடை கிடைச்சதுக்கு நன்றி, நல்ல இருப்பிடம் கிடைத்ததற்கு நன்றி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நீங்க காலையில எழுந்து சொல்லி பாருங்க. அந்த ஒரு நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகமா அமையும். அந்த ஒரு நாள் மட்டும் இல்லைங்க, இந்த லைஃப் லாங் ஃபுல்லும் நீங்க உற்சாகமா இருப்பீங்க. அதனால இந்த நாளில நீங்க இதை பயன்படுத்தி பாருங்க. அதோடு இந்த ஒரு நாள்ல முக்கியமா நீங்க ஒரு தானம் செய்யணுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஒரு பென்சில் வாங்கி தானம் கொடுக்கலாம். மாட்டுக்கு நீங்க அகத்திக்கீரை வாங்கி தானம் செய்யலாம். இல்லைன்னா வயதுல முதியோர்களுக்கு உணவு வாங்கி நீங்க தானம் செய்யலாம். இப்ப இது மூணுமே என்னால் செய்ய முடியலங்க அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க முன்னோர்களுக்கு நன்றி மட்டும் சொல்லுங்க. இந்த நன்றி சொன்னா கூட நீங்க ஒரு தானம் கொடுத்ததுக்கு சமம். அந்த நன்றி இந்த 3 வார்த்தை வந்து பெரிய பலனை உங்களுக்கு தேடி கொடுக்கும். தவறாம இதை செஞ்சிடுங்க.
இதுக்கு நீங்கள் எதுவும் செலவு பண்ண வேண்டியது இல்லை. மனதார நம்பிக்கையோட நன்றி இந்த வார்த்தை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கை ஒரு மாயாஜாலமாக மாறதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த வழிபாடு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்க. நன்றி.